இன்று பிப்ரவரி 2ஆம் தேதி உலக ஈரநிலங்கள் நாள் என கொண்டாடப்படுகிறது. உலக ஈரநிலங்கள் நாள் என்பது ஆங்கிலத்தில் ராம்சர் கன்வென்ஷன் என அழைக்கப்படுகிறது. ராம்சர் கன்வென்ஷன் என அழைக்கப்படுகிறது. உலக ஈரநிலங்கள் நாள் பிப்ரவரி 2ஆம் தேதி ஒவ்வொரு வருடமும் கொண்டாடப்படுகிறது. இதற்கு காரணம் அனைத்து வகையான தாவரங்கள் மற்றும் விலங்குகள் மிக ஏற்ற வகையில் வாழ்வதற்கான உகந்த சூழலான சதுப்பு நிலங்கள் இந்த இடங்களில் இருப்பது. இதனை சர்வதேச அளவில் முக்கியத்துவம் பெறுவதற்கு காரணமாக சொல்கிறார்கள். ஏனென்றால் இந்த சதுப்பு நிலங்கள் அனைத்து வகையான தாவரங்கள், விலங்குகள் வாழ்வதற்கு ஏற்ற இடமாக கருதப்படுகிறது. அதனால்தான் இதனை ஈரநிலங்கள் பாதுகாப்பு என்ற வளையத்திற்குள் கொண்டு வந்துள்ளனர். இதனை ஆங்கிலத்தில் ராம்சர் கன்வென்ஷன் என அழைப்பார்கள். பிப்ரவரி 2ஆம் தேதி இந்த நாள் கொண்டாடப்படுகிறது. இன்றும் தமிழ்நாட்டில் கொண்டாடப்பட்டது. இதற்கு முன்னர் 19 ஈரநிலங்கள் தமிழ்நாட்டில் உள்ளன. இன்று ராமநாதபுரத்தில் நமது தமிழ்நாட்டின் முதல்வர் அவர்களால் சக்கரக்கோட்டை தேர்தங்கால், சக்கரக்கோட்டை தேர்தங்கால் என்ற இரண்டு இடங்களில் ராமநாதபுரத்தில் ஈரநிலம் பகுதியாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ராமநாதபுரம், சக்கரக்கோட்டை, தேர்தங்கால் என்ற இரண்டு இடங்களில் ஈரநிலங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. மொத்தம் 20 என்ற எண்ணிக்கை அதிகரித்துள்ளது தமிழ்.